மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம் பிரம்மோற்சவம். மல்லிகை பூவை சூடிக்கொண்டிருக்கும் கோவிந்தனுக்கு நமஸ்காரம். வெள்ளை தாமரை சூடிக்கொண்டிருக்கும் கோவிந்தனுக்கு நமஸ்காரம். செந்தாமரையை பாத கமலத்தில் வைத்திருக்கும் கோவிந்தனுக்கு நமஸ்காரம். கோவிந்தனுக்கு நமஸ்காரம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே நமஸ்காரம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே நமஸ்காரம். கோவிந்தா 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 கோ கோவிந்தா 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 கோ. நாராயணம் பஜே நாராயணம் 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 நாராயணம் பஜே நாராயணம். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே எங்கள் பரந்தாமன் நாமத்தை நாடுங்களே, என்னாலும் அவன் நாமம் சொல்லுங்களே, இல்லை என்றோரை போ வெல்லுங்களே. இளவேனிற் காலத்து புஷ்பங்களே எங்கள் யமுனா நதி கண்ணன் நயனங்களே, தொடுவானில் தவிழ்கின்ற மேகங்களே எங்கள் துவாரகை மாமன்னன் ரூபங்களே, அம்பனையிற் பாற்கடலில் துயில்கின்றவன், பக்தர்களின் குரல் கேட்டு எழுகின்றவன், ஓர் நொடியும் உறங்காமல் ஒலிக்கின்றவன், உலகத்தை போல் தினமும் சொலிக்கின்றவன். பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே எங்கள் பரந்தாமன் எத்தை நாடுங்களே. எங்கெங்கு இன்பமென்று தேடும் மனமே, திருவேங்கடனின் திருவடியை நாடு மனமே. எங்கெங்கு இன்பமென்று தேடு மனமே, திருவேங்கடனின் பாதம் நாடு மனமே. ஓடியாடி ஓய்ந்ததென்ன எந்தன் மனமே, நீ ஓரிடத்தில் நின்று விடு எந்தன் மனமே. போற்றி போற்றி பாடும்போது பொங்கும் இன்பமே, நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் இனிக்கும் நாமமே. மாயையிலே உழலாதே எந்தன் உள்ளமே, வீண் மாயையிலே உழலாத எந்தன் உள்ளமே. அந்த மாதவனின் நாமம் சொன்னால் கிடைக்கும் இன்பமே. ஏழு மலைகள் சூழ்ந்திருக்கும் அழகல்லவா, எங்கும் அருள் நிறைந்திருக்கும் தலமும் அல்லவா. சங்கோடு சக்கரமும் வினைகள் தீர்க்கும், அந்த சாரங்கன் நாமம் சொன்னால் நிம்மதி கிடைக்கும். கீதை என்னும் பாடம் சொன்ன கண்ணன் அல்லவா, தெய்வ கீர்த்தனைகள் நமக்கு தந்த கிருஷ்ணன் அல்லவா. ஆண்டாளுக்கு அருள் புரிந்த அரங்கன் அல்லவா, அவன் அன்பாலே நம்மையாளும் தெய்வம் அல்லவா. எங்கெங்கு நிறைந்தாலும் எந்தன் தெய்வமே, எங்கெங்கு இன்பமென்றும் தேடு இனமே, எம் தேடு மனமே, திருவேங்கடனின் திருவடியை நாடு மனமே. ஓகேங்க, ரொம்ப அழகாக இருந்தது இந்த பாட்டு. அப்புறம் நவராத்திரி பூஜையெல்லாம் நிறைவு செய்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கோவிலுக்கு போனோம். நீங்கள்லாம் எப்படி நிறைவு செஞ்சீங்கிறத சொல்லுங்கள். விஜயதசமி எல்லா கோவில்களையும் விஜய ஆரம்பம்னு சொல்லி குழந்தைங்கள வச்சு அரிசியில் எழுத வச்சுருந்தாங்க. அப்புறம் கோவில்லெல்லாம் சண்டி ஹோமம் நடந்துருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நீங்கள் வீட்டில் முடிஞ்சால் ச ஏதோ ஒரு கணபதி ஹோமம் அப்படி நீங்கள் கோவிலில் நடக்கும் பொழுது கலந்துக்கோங்க. இந்த மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். உந்தூரில் வந்த மனம் இன்பமல்லவா, உந்தன் திருவடியை நாடும் இன்பமே, திருவேங்கடமுடையானின் பாதமல்லவா. வெண்தாமரை தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? வெண்தாமரை, செந்தாமரை, செம்மங்கிப்பூ, மல்லிகைப்பூ.
நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். கோவிந்தா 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 கோவிந்தா. பிரம்மோற்சவம் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர கூட்டமாக இருக்கும். முடிகிறவங்க போங்க, போயிட்டு பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. கோவிந்தனின் நாமம் சொல்வோம். ரங்கா ரங்கா ஓடிவா, பாண்டு ரங்கா ஓடிவா, கோதையின் நீந்திட வைந்திட. ஹரிபஜனம் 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 ஒன்றே கௌ கலியுகத்தில் ஔஷதமாய் கருணை செய்யும் இன்றே. ஹரிபஜனம் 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 ஒன்றே கலியுகத்தில் ஔஷதமாய் கருணை செய்யும் இன்றே. பக்தர்களெல்லாம் பரவசமாய் பாடுகின்ற நாமம் சித்த கத்தி தந்தருளும் தெய்வமணி நாமம். உடல் முழுதும் ஊட்டுகின்ற நாமம் இடையறாமல் என்னுளத்தே இலங்குகின்ற நாமம். ஹரிபஜனம் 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 ஒன்றே ஹரிபஜனம் கலியுகத்தின் ஔஷதம் கருணை செய்யும் என்றே. கமலமும் கருணை விழி காட்டுகின்ற நாமம் யமபயத்தை நீக்க வல்ல எம்பெருமான் நாமம். பாற்கடலில் பாம்பினிலே பள்ளி கொண்ட நாமம் ஆச்சரிய மாயையெல்லாம் அகற்றுகின்ற நாமம். ஆதிசய விசேஷ சயன நாமம் ஆதியான நாமம் ஜோதியான நாமம் இதே சுந்தரமான நாமம். ஹரிபஜனம் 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 ஏ கலியுகத்தில் ஔஷதமாய் கருணை செய்யும் நாமம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் நன்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம். நீங்கள் திருமலா திருப்பதி சேனலில் பாருங்கள். தினமும் கொண்டாட்டம், திருவிழா தான். திருப்பதி திருவேங்கடமுடையானே திருவிழா தான். டிவியிலேயே காட்டுறாங்க, அங்கே போனால் கூட பார்க்க முடியாது, அவ்வளோ அழகாக காட்டுறாங்க. நீங்களும் பாருங்கள். நீங்கள்லாம் பார்த்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம் புனிதமான மாதம், கோவிந்த பெருமானுடைய புனிதமான மாதம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள்லாம் புரட்டாசி மாதம் எப்படி தழுவிய போடுவீங்கிறத சொல்லுங்கள்.
ஓகேங்க, அடுத்த வீடியோ.